முருகனோட 6 படை வீட்ல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். இது ஒரு குடைவரை கோயில். சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மதுரையில திருப்பரங்குன்றம் பத்தின தகவல் திருமுருகாற்றுப்படை, பரிபாடல், மதுரை காஞ்சின்னு பல சங்ககால நூல்கள்ல குறிப்பு இருக்கு. இந்நிலையில மலையில 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிக்கந்தர் தர்கா இருக்கு. கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு சொந்தமான இடத்துல ஒரு பெரிய சர்ச்சை வெடிச்சுது. திருப்பரங்குன்றம் மலையோட புனிதத்தை காக்கிறதுக்காக அங்க அசைவம் சாப்பிட அனுமதி கிடையாது. சிக்கந்தர் தர்கால தொழுகை மட்டுமே நடத்திக்கலாம். ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு போலீஸ் ஆர்டர் போட்டிருந்தாங்க. இது முஸ்லிம்க மத்தியில சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இது பத்தி நேர்ல ஆய்வு நடத்த எம்பி நவாஸ் கனி திருப்பரங்குன்றம் போனாரு. அப்போ கூட இருக்கிறவங்க பார்சலை வாங்கிட்டு வந்த அசைவ உணவை திருப்பரங்குன்றம் மலையில வச்சு நவாஸ் கனி சாப்பிட்டாரு. இதுக்கு முருகன், அண்ணாமலை உள்ளிட்ட பல தலைவருங்க கடும் கண்டனம் தெரிவிச்சாங்க. இதை தொடர்ந்து திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலைன்னு முஸ்லிம்க கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம திருப்பரங்குன்றத்தை சமணர் குன்றுன்னு அறிவிக்கணும், ஆடு கோழி பலியிட தடை விதிக்க கூடாதுன்னு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் தர்கா நிர்வாகம் சார்பில் கோர்ட்ல மனு கொடுக்கப்பட்டுச்சு. மாறாக இந்து அமைப்புகள் சார்பா திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் நிலத்துல அசைவம் சமைக்க, சாப்பிட, ஆடு கோழி பலியிட தடை விதிக்கணும்னு மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. ஜூன் 24ஆம் தேதி இந்த பிரச்சனைக்கு தீர்ப்பு சொல்லப்பட்டுச்சு. நீதிபதிகள் நிஷா பானு மற்றும் ஸ்ரீமதி அமர்வு வழக்க விசாரிச்சாங்க. நீதிபதி நிஷா பானு இது சம்பந்தமா வந்த எல்லா வழக்கையும் தள்ளுபடி செய்ய உத்தரவு போட்டாங்க. திருப்பரங்குன்றம் மலையில அமைதி நிலவணும், அதை சீர்குலைக்க முயற்சி பண்றவங்க மேல கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு எச்சரிக்கை கொடுத்தாங்க. நீதிபதி ஸ்ரீமதி மலையில ஆடு கோழி பலியிட தடை விதிச்சாங்க. தர்கால தொழுகை நடத்த கோர்ட்ல உரிமை கோரணும், அதுவரை தொழுகை நடத்தக்கூடாது. மேலும் திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை மற்றும் சமணர் குன்றுன்னு கூப்பிடக்கூடாதுன்னு உத்தரவு போட்டாங்க. ரெண்டு தீர்ப்பும் மாறுபட்டு இருந்ததால வழக்கு 3ஆம் நீதிபதி விஜயகுமார் இன்வெஸ்டிகேஷனுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுச்சு. கடந்த 2 மாசமா நீதிபதி விஜயகுமார் இந்த வழக்கை விசாரிச்சாரு. இந்நிலையில வழக்கோட தீர்ப்பு இப்போ வந்திருக்கு. திருப்பரங்குன்றத்துல ஆடு கோழி பலியிடக்கூடாது, திருப்பரங்குன்றம் மலை பெயரை மாத்தக்கூடாது, சிக்கந்தர் தர்கா போற வழியில இருக்கிற நிலைத்தோப்புல முஸ்லிம்ஸ் தொழுகை நடத்திக்கலாம், ஆனா அங்க இருக்கிற கோயில் படிக்கட்டுகளுக்கு பாதிப்பு ஏற்படாம பாத்துக்கணும்னு நீதிபதி விஜயகுமார் தீர்ப்பு வழங்கியிருக்காரு.